Hello friends, இன்றைக்கி ஒரு சுவையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஒன் கேஜி மட்டன் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. குக்கரில் வேக அடிக்க போகிறோம். அதாவது சால்ட்டு ப்ளஸ் மிளகாய்த்தூள் ஒன் டீஸ்பூன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கிட்டத்தட்ட இந்த மட்டன் வந்து பார்த்திங்கன்னா எலும்பாகவும் இருக்கணும், ப்ளஸ் சதையாகவும் இருக்கணும், ப்ளஸ் ஈரலும் கொஞ்சம் சேர்ந்துருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ இந்த மட்டன் பீசஸ் வந்து நம்ம எப்படி வேகடிக்கிறோம், அதாவது ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு குண்டாவிலையோ வேகடிக்கும் போது சீக்கிரமாக வேகாதுங்க மட்டனை பொறுத்த வரைக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்திங்கன்னா குக்கரில் வேகடிக்கிறோம். அதாவது டக்குன்னு சமையலை முடிக்கிறதுக்காக குக்கரில் வேகடிக்கிறோம். குக்கரில் வேகடிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு நமக்கு டைமிங் மீறும், ப்ளஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிற வேலையெல்லாம் நம்ம செய்யலாம். ஓகேங்களா? அதனால நம்ம மட்டன் பீசஸ் வந்து த்ரீ விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மட்டன் பீஸில் வந்து தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. குழம்பு வைக்கிறதுனா குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்தோம்னா நம்ம வந்து தண்ணியே யூஸ் பண்ண தேவையில்லைங்க குழம்புக்கு. இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள், மூணு விசில் விட்டு. இப்போ ஒரு அக கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வேர்க்கடலை ஆயில் வந்து சேர்த்துருக்கேன். அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும்னே சொல்லலாம். இப்போ வந்து நாலு லவங்கப்பூ, ஒரு பட்டை சேர்த்துருக்கேன், ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன் வாசனைக்காகங்க. முந்திரி ஒரு நாலு சேர்த்துருக்கேன். முந்திரி ஒரு கைப்பிடி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க தாராளமாக. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். முந்திரி எந்த அளவுக்கு சேர்த்துருங்களோ அந்தளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன், கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துருக்கேன், சீரகம் கால் டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான மட்டன் பீசஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இப்போ வந்து இந்த மட்டன் பீசஸ் பொறுத்த வரைக்கும் எலும்புகள் வந்து இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஸ்ட்ரென்த்துங்க. எலும்புக்கு மூட்டுகள்லாம் சொல்லலாம். இப்போ ஆஃப் வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் நீட் நீட்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பெரிய வெங்காயம் வந்து வதங்கவே தேவையில்லைங்க, மீடியமாக வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் வந்து பார்த்திங்கன்னா சமையலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது வந்து டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மட்டன் குழம்பு வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வைக்குவாங்க. நான் வந்து இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி பூண்டு ஸ்மெல் வந்து போகணுங்க, அந்தளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ்லேயே வதங்கிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் விழுது வந்து நான் சேர்த்துருக்கேன். பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம்.
இப்போ சின்ன வெங்காயமும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு அந்த சின்ன வெங்காயம் ஸ்மெல் வந்து போகணுங்க. இல்லைன்னா பச்சை வாசனை அடிக்குங்க. அதனால் அதெல்லாம் ஆயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மூணு பழுத்த பழம் தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. இது குயிக்காக செஞ்சிடலாங்க. இதில் வந்து ஒரே ஒரு பொருள் சேர்த்துனா போதுங்க, டேஸ்ட்டு தூக்கலாக வரும்னு சொல்லலாம். என்னன்னு பார்க்குறீங்களா? கொத்தமல்லி தழைக்கு தாங்க. நம்ம கொத்தமல்லி தழை வந்து டைரெக்டாக போடும்போது அதனுடைய வாசம் மணம் மட்டும் தான் லைட்டாக இருக்குங்க. பட் அந்த மாதிரி சேர்த்தாம நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி நல்லா தண்டோடு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்து பாருங்கள். சிக்கனுக்காக இருக்கட்டும் மட்டனுக்காக இருக்கட்டும் டேஸ்ட்டு வந்து வேறு லெவல் இருக்குன்னே சொல்லலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. நீங்கள் ட்ரை பண்ணும்போது ஒரு கைப்பிடி மட்டும் அரைச்சி சேர்த்து பாருங்கள். சுவை வந்து கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும். நார்மலாக செஞ்சு சமையலை விட அன்னைக்கு செய்யும்போது அந்த சமையல் வந்து வேறு லெவல் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கறி மசாலா ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் வந்து ஒரு டூ ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள் ஒன் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாஸ் எல்லாம் அந்த மட்டன் பீசஸ் நல்லா வதங்கி வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். நல்லா குக் அவுட்டுங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வரணுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனை எல்லா பச்சை வாசனையும் போய் நம்மளுக்கு டேஸ்ட்டை கொடுக்குன்னே சொல்லலாம். அதாவது முழு மல்லி அப்படின்னு மல்லி இருக்குது இல்லைங்களா, முழு மல்லி, அதை கூட நீங்கள் லைட்டாக பொன்னிறமாக வறுத்து கூட நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். நான் கடையில் விற்கிற மல்லித்தூள் தான் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்டு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு, ஆல்ரெடி நம்ம முன்னாடியே சால்ட்டு சே சேர்த்து தான் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் இப்போ ரெண்டாவது டைம் சேர்த்தும் போது பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம மட்டன் வேக வைத்த தண்ணி இருக்குது இல்லைங்களா, அதுவே நமக்கு மட்டன் குழம்புக்கு வந்து போதுமானதுன்னே சொல்லலாம். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு என்ன பண்ணுவோம், மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விட போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுங்களாவே தட்டு போட்டு மூடி விட்டால் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்மளுக்கு கொதி வந்துருங்க. ஏன் கொதிக்க வைக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து வேறு லெவலில் வருங்க. அதனால் கொதிக்க விடுறோம். லாஸ்ட்டாக வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி தேங்காய் வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெனிஃபிட் இருக்குதுங்க. அதாவது வயிற்றுப்புண், வாய்ப்புண், குடல் புண், வயிற்று சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சரி செய்யுதுன்னே சொல்லலாம். இந்த காரத்தை வந்து சரிசமமாக நமக்கு வந்து சரி சரி செஞ்சு கொடுக்குங்க. அதுக்காக தேங்காய் பால் சேர்த்துறாங்க. ப்ளஸ் வந்து டேஸ்ட்டுக்காகவும் சொல்லலாம். இந்த தேங்காய் பால் ப்ளஸ் தேங்காய் இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம பாடியை வந்து கரெக்டான ஒரு தோலை சரி பண்ணக்கூடியது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா தலைமுடிக்கு ரொம்ப நல்லதுன்னே சொல்லலாம் இந்த தேங்காய். அதனால் கொஞ்ச நாளும் நம்ம சமையலில் வந்து சேர்த்துக்கணுங்க.
தேங்காய் பாலாக இருக்கட்டுங்க, இல்லை அரைச்சி தேங்காயை அரைச்சி விழுதாக இருக்கட்டுங்க. குழம்பு கொதித்து பின்னாடி லாஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, ப்ளஸ் இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே பயங்கரமாக இருக்குன்னே சொல்லலாம் இந்த மட்டன் குழம்பு. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலாம், இனிமேல் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஹெல்த்தியான ஆரோக்கியமான மட்டன் குழம்பு வந்து தயாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனலை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உடனுக்குடன் வரும். மீண்டும் சூப்பரான டிஷ்ஷுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஐஸ்வர்யா. Take care, bye.